அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வாஜ்பாய் நூற்றி ஒன்றாவது பிறந்த தினம் நினைவிடத்தில் தலைவர்கள் மரியாதை. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மெயின் சிலபஸ் ஹானர்ஸ்ல வந்து கவர் ஆகும். ஸோ நம்முடைய நாட்டின் முன்னாள் பிரதம அமைச்சர் தான் வாஜ்பாய். ஸோ இவருடைய பிறந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் வந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ இவருடைய அந்த நினைவு இடம் பார்த்தீங்க அப்படின்னா தில்லியில இருக்கக்கூடிய சதைவ் அடல். ஸோ நாட்டினுடைய பதிமூன்றாவது பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்கு அந்த காலகட்டத்துல வந்து மூன்று முறை பிரதம அமைச்சராக பதவி வகித்திருக்கார். ஸோ இந்தியாவை ஒரு அணு ஆயுத சக்தியாக உருவாக்கியவர். ஸோ இந்த டைம்ல தான் பாத்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் பொக்ரான் அப்படிங்கிற இடத்துல அந்த நியூக்ளியர் டெஸ்ட் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ அதே மாதிரி கார்கில் போர் பாகிஸ்தானில் பாகிஸ்தானை வெற்றி கண்டவர் அப்படிங்கிற புகழுக்குரியவர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த கார்கில் போர்ல வந்து இந்தியா வெற்றி பெற்ற போது நம்முடைய நாட்டின் பிரதம அமைச்சராக இருந்தவர் தான் வாஜ்பாய் அவர்கள். ஸோ இவருக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழங்கப்பட்டது.